மூலம் நட்சத்திரம், பூராடம் நட்சத்திரம், உத்திராடம் நட்சத்திரத்தில் 1ஆம் பாதங்களை உள்ளடக்கிய எதையும் நேர்த்தியாகவும் திட்டமிட்டபடியும் நடத்தி செல்லும் சிந்தனை நிறைந்த தனுசு ராசி நேயர்களே, இந்த மாசி மாதம் தங்களுக்கு முன்னேற்றம் அளிக்கும் சிறந்த மாதமாகவே அமைகின்றது. தங்களின் ராசிநாதன் குரு தன் பார்வையால் தங்களின் 12ஆம் இடம், 2ஆம் இடம் மற்றும் 10ஆம் இடங்களை பார்வை செய்வதின் வாயிலாக தங்களுக்கு இது நாள் வரை இருந்து வந்த சில பல சிக்கல்கள் நல்ல ஒரு முடிவுக்கு வரும். 10ஆம் இடத்தை பார்வை செய்வதால் தங்களுக்கு இது நாள் வரை தொழிலில் இருந்து வந்த மந்த நிலை மாறி முன்னேற்றம் காண்பீர்கள். புதிய தொழில் தொடங்குபவர்களுக்கு வாய்ப்புகள் வந்து அழைப்பு தரும். தொழிலை விரிவாக்கம் செய்வீர்கள். தொழில் செய்யும் இடங்களில் தொழிலாளர்களின் உழைப்பும் சாதுரியமும் தங்களுக்கு சாதகமாக அமையும். தொழிலில் விரிவாக்கம் செய்வீர்கள். தொழில் ரீதியாக புதிய கடன்கள் ஏற்படும். பணப்புழக்கத்திற்கு குறைவு இருக்காது. குடும்பத்தில் வேண்டிய பொருட்கள் வசதிகளை தாராளமாக செய்து கொள்வீர்கள். புதிய இடம், வீடு மற்றும் சொத்துக்கள் வாங்கும் வாய்ப்பு பெரும்பாலானவர்களுக்கு வாய்ப்பை எட்டும். ஏற்படும் பூர்வீக சொத்துக்களில் உள்ள வில்லங்கங்கள் விலகி ஒரு நல்ல முடிவுக்கு வரும். குடும்பத்தினருடன் சேர்ந்து ஆன்மீக சுற்றுலா மற்றும் இன்ப சுற்றுலா சென்று வரும் வாய்ப்புகளும் சிலருக்கு ஏற்படும். வெகு நாளைய வேண்டுதல்கள் மற்றும் குலதெய்வ வழிபாடு சிறப்புடன் செய்வீர்கள். வெளிநாடுகளில் இருந்து நல்ல செய்திகளும் தங்களுக்கு உதவிக்கரம் நீட்டுபவர்களும் தங்களை அழைத்து தங்களுக்கு உதவி செய்வார்கள். தங்கள் சொல்லுக்கு மதிப்பும் மரியாதையும் ஏற்படும். தங்களை இதுநாள் வரை பாராமல் இருந்த பலர் தங்களை பாராட்டவும் செய்வார்கள். அதே நேரம் தங்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்து தர முன்வருவார்கள். பணியில் இருப்பவர்களுக்கு சம்பள உயர்வுடன் இடமாற்றம் ஏற்படும். இதுவரை வேலை தேடிக்கொண்டிருந்தவர்களுக்கு புதிய வேலைகளும் அழைப்பு வரும். கொடுத்த வாக்கை காப்பாற்றி பழைய கடனை அடைப்பீர்கள். பிறரின் நம்பிக்கைக்கு புகலிடமாக திகழ்வீர்கள். ஊர் பொது காரியங்களில் உங்களுக்கு திருப்பணி போன்ற இவைகளில் பங்கு வகிக்கும் ஒரு வாய்ப்பு கிடைக்கும். சனி பகவானும் சூரிய பகவானும் தங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தில் சஞ்சரிப்பதன் விளைவாக தங்களுக்கு தைரியத்தையும் புதிய முயற்சியையும் நம்பிக்கையையும் ஊட்டுவார். புதிய ஒப்பந்தங்கள் ஏற்படும். எதையும் தடையின்றி மனதைரியத்துடன் நடத்தி செல்வீர்கள். எதிரிகளை நேரில் எதிர்கொண்டு சமாளிப்பீர்கள். செவ்வாய் தங்களின் ராசியை பார்வை செய்வதால் தங்களுக்கு சுப விரயங்கள் உண்டாகும். பொருட்கள் மற்றும் குடும்பத்தினருக்கான வசதிகளை முன்வந்து செய்வீர்கள்.
பண செலவுகள் சற்று ஆகத்தான் செய்யும். வீட்டில் சுபகாரியங்கள் நிகழ்வதற்கு, பிள்ளைகளின் படிப்பிற்கு, தேர்வு மையங்களுக்கு, பயிற்சி மையங்களுக்கு பணம் செலவு செய்தல் இவை போன்ற சுப செலவுகள் அதிகரிக்கும். சந்திராசிரமம் என்று பார்த்தால் மூல நட்சத்திரத்திற்கு மார்ச் 9, 10ஆம் தேதியும், பூராடம் நட்சத்திரத்திற்கு மார்ச் 10ஆம் தேதி 11ஆம் தேதியும், உத்திராடம் நட்சத்திரத்திற்கு 1ஆம் பாதத்திற்கு உள்ளவர்களுக்கு மார்ச் 11ஆம் தேதியும் நிகழ இருக்கின்றது. இந்த சந்திராசிரமம் நிகழும் நாட்களில் தாங்கள் சற்று எதிலும் எச்சரிக்கையாகவும் கவனமுடனும் செயல்பட வேண்டும். வெளியூர் மற்றும் இரவு பயணங்களை தவிர்ப்பது அல்லது தள்ளி வைப்பது நல்லது. பரிகாரம் என்று பார்த்தால் தனுசு ராசிக்காரர்கள் சூரிய பகவான் மற்றும் ஆண்டாள் வழிபாடு செய்வது அவர்களுக்கு இந்த மாதத்தை சிறப்பாக நயத்தி செல்வதற்கு நல்ல ஒரு வாய்ப்பாக அமையும். வாழ்க வளமுடன். வணக்கம். நன்றி.